Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்வதை நிராகரித்து விடாதே. இந்த நல்லதொரு அற்புதமான காலை பொழுதில், நல்லதொரு வியாழக்கிழமை, ஆம் செல்லமே, இந்த சாயப்பா உன்னிடத்தில் உண்மையை சொல்ல தவித்து கொண்டிருக்கிறேன். நான் சொல்வதை சட்டென கேள் என் செல்லமே. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக, ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக, ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக என்று ஒரு மூன்று முறை பதிவு செய்துவிட்டு இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா சொல்வதை கவனமாக கேள். இது உனக்கான பதிவு என் செல்லமே, உனக்கான பதிவு. என் செல்ல குழந்தையின் உள்ளம் எப்பொழுதுமே இயல்பாகவே சாந்தமும் அமைதியும் கொண்டது. ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்களின் கடுமையான வார்த்தைகள் உன் மனதை கலைக்கச் செய்திருக்கலாம். அதனால் உன் பொறுமையும் நிதானமும் திசை மாறி இருக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவு கொள், மனிதர்களின் சத்தம் உன் ஆன்மாவின் உண்மையை மாற்ற முடியாது. நீ எந்த மாற்றத்திலும் சிக்கிக் கொண்டிருந்தாலும் உன்னை அதிலிருந்து மீட்டெடுப்பது உன் சாயப்பாவின் பொறுப்பு தானே அல்லவா? உன் உள்ளத்தை நான் திரும்பவும் அதன் அதன் இயல்புக்கு அழைத்து வருவேன். கவலைப்படாதே. உனக்குள் இருக்கும் ஞானமும் அமைதியும் எப்போதும் அழியாதவை. அது இந்த சாய்பாபாவின் அருளால் மீண்டும் எழும் என் செல்லமே. எதிரிகள் உன்னை மாற்ற நினைத்தாலும் நான் உன்னை உன் உண்மை குணத்திற்கு திரும்ப அழைத்து கொண்டேதான் இருப்பேன். சற்று அமைதியாக இரு. ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு என் செல்லமே. அது உன் உள்ளத்தை அமைதியாக முன்னேற நிச்சயமாக முன்னேற்றம் அடைவதற்கான நல்லதொரு வழியை அருள்பாலிக்கும். அமைதியாக முன்னேறத் தெரிந்தவரை யாராலும் தடுக்க முடியாது. ஏனென்றால் அமைதியில் தான் மன வலிமையும் தெளிவும் பிறக்கிறது. வெற்றி என்பது சத்தமாக பேசுவதால் கிடைப்பதல்ல, சும்மா செயல்படும் மனதின் பலனாகும். உன் திட்டங்களை இந்த உலகத்திடம் சொல்வதற்குள் அவை சாதாரணமாக மாறிவிடட்டும். உன் பயணத்தை மற்றவர்கள் புரிய வேண்டிய அவசியமில்லை. அதை வழி நடத்துவது உன் சாயப்பா நான் தானே. அமைதி உன்னுடைய ஆசானும் ஆயுதமும். புரிகிறதா? அதை எல்லோரும் எவருக்கும் இழக்காதே. உன் முயற்சி உன்னை உயரத்திற்கு இட்டுச் செல்லும் வரை நீ முயற்சி செய்து கொண்டே இரு. உன் வெற்றி உன்னுடைய மௌனத்தில் பிறக்கும். உன் வளர்ச்சியை யாராலும் தடுத்து விட முடியாது என் செல்லமே, தடுத்து விட முடியாது. ஏனென்றால் உன் சாயப்பா உன்னோடும் உன் உள்ளத்தோடும் நான் இருக்கிறேன் அல்லவா? கவலைப்படாதே. கடந்ததை பற்றி நினைத்து கொண்டு மனதை சுமையாக வைத்து கொண்டிருந்தால் எதிர்காலம் உன் கையில் இருந்து நழுவிவிடும். புரிகிறதா? ஆகவே நடந்ததை விட்டுவிடு. நடக்கப் போவது அனைத்தும் உன் சாயப்பா என்னபடி உனக்கு நல்லதாக நடக்கும். என்னுடைய எண்ணங்கள் படிதான் நிச்சயமாக நல்லதோடு விதமாக நடக்கும். நீ உன் மனதில் என்னை வைத்திருக்கிறாய். ஆகையால் பயப்படாமல் இரு, மகிழ்ச்சியாக இரு, நிகழ்காலத்தில் வாழு. இன்று கிடைத்த வாய்ப்புகளின் மதிப்பை அறிந்து செயல்படு. என் செல்லமே, வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றுவது உன் கையில்தான் இருக்கிறது. என் அருளில் நம்பிக்கை வைத்து முன்னேறிக்கொண்டு முன்னேறி சென்று கொண்டே இரு. நான் உனக்கு நல்ல நாட்களை உருவாக்கி கொண்டுதான் இருக்கிறேன். கொஞ்சம் விழிப்போடு இருந்து அதை அனுபவிக்க கற்றுக்கொள். ஓ, நான் சொல்வதை கேட்டு உன் வாழ்க்கை மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை மனதார உணர்ந்திருப்பாய், கவனித்திருப்பாய். சாயி சாயி என்று என் நாமத்தை நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்து கொண்டே இரு. இதுவரை இருந்ததை விட இனி நான் சிறப்பாக இருப்பேன் என்று உன் மனதின் ஆழத்தின் வைராக்கியத்தை கொண்டு வை. தொடர்ந்து முயற்சி செய். நன்மையான சிந்தனையை வளர்த்து களத்தில் இறந்து இறங்கி செயல்படு என் செல்லமே. பிறகு பார், உன் வாழ்க்கை நீ மட்டும் மாறிவிட்டது என்று நீயே சொல்ல மாட்டாய். உன்னை சுற்றி இருக்கும் அனைவரும் நீ நல்லதொரு விதமாக மாறிவிட்டாய் என்று உணர்ந்து சொல்லுவார்கள். அது உன் முயற்சிக்கும் உன் நம்பிக்கைக்கும் கிடைத்த பரிசு. ஏனென்றால் உன் சாயப்பா நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் அல்லவா? சரியான மனநிலையும் சரியான அணுகுமுறையும் வாழ்க்கையை மாற்றும் மிகப்பெரிய சக்தி என்பதை முதலில் புரிந்து கொள். நீ எப்படி சிந்திக்கின்றாயோ அதுவே உன் வாழ்க்கையாக மாறும். உன் எண்ணம் நேர்மறையாக இருந்தால் செயல்களில் கூட உனக்கான வழி தெளிவாக பிறக்கும். நம்பிக்கையுடன் நடந்து வா. தூரத்தில் இருக்கும் இலக்கு உனக்கு பக்கத்தில் இருப்பது போலவே உணரப்படும். உன் எண்ணத்தை மாற்றினால், புரிகிறதா, உன் வாழ்க்கையின் முழு திசையும் மாறிவிடும் நிச்சயமாக அந்த சமயத்தில். இதை நான் சொல்வதற்கான காரணம் ஒன்றே ஒன்று. உன் மனம் என் வார்த்தைகள் ஏற்கும்போது உன் வாழ்க்கை எந்த அளவுக்கு உயர்வு பெறும் என்பதை உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். கவலைப்படாதே என் செல்லமே. உன் மனதை காயப்படுத்தியவர்களை பற்றி நீ பழி வாங்கும் எண்ணம் இல்லை என்றாலும் மனத்தில் வருத்தம் இருக்கிறது என்பதை நான் அறிவேன். ஒரு பக்கம் மட்டும் யோசித்து துரோகம் நடந்துவிட்டது என்று எண்ணாதே. முதலில் உன்னையும் உன் செயல்களையும் சற்றே ஆராய்ந்து பார். ஏதேனும் அதில் குறைகள் இருந்தால் அதை நிவர்த்தி செய். அதை திருத்திக் கொள்ள நிச்சயமாக உன் சாயப்பா நான் வழிகாட்டுவேன் என்பதில் துளி அளவு கூட சந்தேகமே இல்லை. இதோ உன்னிடத்தில் இருந்தவர்கள் பிரிந்து போனது காரணமல்ல.
ஒரு நாள் அவர்கள் உன்னை புரிந்து கொள்வார்கள். ஆனால் அதுவரை நீ ஒரே இடத்தில் நின்று மனதை சிரமப்படுத்திக் கொள்ள வேண்டாம். புரிகிறதா என் செல்லமே? நடந்த பிரச்சனைகளை தீர்ப்பது உண்மையும் புரிதலுமே. அதை அறிந்தால் உன் இதயம் அமைதியாக இருக்கும். உன்னிடத்தில் தவறுகளே இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லு, உன் சாயப்பாவிடம் சொல்லு, நான் உன்னை மன்னித்து தூக்கி நிறுத்துவேன். அவர்களிடம் தவறு இருந்தால் அதற்கான பதிலை காலம் கேட்க வைக்கும். உனக்கு பிடித்தவர்கள் பிரிந்து சென்றாலும் அவர்கள் உன் இதயத்தில் இருந்தவர்களே. அதனால் அவர்கள் துன்பப்படும் போது உன் மனமும் வருந்துகிறது. நான் சொல்வது சரிதானே என் செல்லமே? நிச்சயமாக உன் சாயப்பா உன்னை காத்து வழி நடப்பேன். உன் மனதுக்குள் ஆயிரம் கவலைகள் ஓடிக்கொண்டிருக்கட்டும், அதற்காக நீ ஏன் அழ வேண்டும்? உனக்கு விருப்பமில்லாத வார்த்தைகள் உன் காதுகளில் நீ கேட்கும் பொழுது அதற்காக நீ ஏன் வருத்தப்பட வேண்டும்? சொல் செல்லமே. உன்னை யார் ஏற்கிறார்கள், யார் வெறுக்கிறார்கள் என்று நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நான் உன்னை எனது பிள்ளையாக, துவாரகமாயின் செல்ல குழந்தையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் அல்லவா? உனக்கு நான் கொடுத்த வேலைகளை ஈடுபாட்டோடு முழு கவனத்தோடு செய், முழு ஈடுபாடுடன் செய். உன் கவனத்தை அதில் மட்டுமே செலுத்து. இறைவனை நாமத்தை, என்னுடைய நாமத்தை கூறி சாயி சாயி என்று உனக்கான வாழ்க்கையை, பாதையை சரி செய்து கொள். உனக்கான வாழ்க்கையை அழகாக அமைத்து தர உன் சாயப்பா எப்போதும் தயாராக இருக்கிறேன். இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன்னை நம்பி ஒப்படைத்து உன் நம்பிக்கையும் உன் மனமும் எனக்கு போதும் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.